அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெய்லி குக்கிங் சேனலில் உங்களுக்கு கோதுமை மாவு வச்சு நல்லா சாஃப்டாக நல்லா குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து 250 கிராம் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது பொன்னிறமாக கொஞ்சம் ஆறுறதுக்கு வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆறுறதுக்கு விட்டுடுங்க. அது நல்லா ஆறி வந்த உடனே அதில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் எடுத்துட்டு 100 கிராம் பால் பவுட்ரு அதில் ஆட் பண்ணலாம். பால் பவுட்ரு இல்லைன்னா நம்ம வந்து தண்ணி இல்லாமல் காய்ச்சின பால் கூட வந்து வச்சு நம்ம பிசைஞ்சிடலாம். இந்த மாவை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சிட்டு உப்பு, ஒரு சிட்டு பேக்கிங் பவுட்ரு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுட்ரை வந்து நீங்கள் போட்டால் தான் இந்த குலாப் ஜாமுன் ரொம்ப சாஃப்டாக வரும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான இருக்க பால் 100 கிராம் எடுத்துக்கலாம். நல்லா அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொட்டி மாவை நீங்கள் எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி இதையும் வந்து பிசைஞ்சிடலாம். நீங்கள் ரொட்டி மாவு எப்படி நல்லா சாஃப்டாக பிசைவீங்களோ அதே மாதிரி தான் இதுவும் பிசையணும். அப்போ தான் வந்து குலாப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு இல்லைன்னா நெய் விட்டு நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அந்த டோ வந்து ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். நல்லா சாஃப்டாக ஆகிட்ட பிறகு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 250 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூடி ஆட் பண்ணியிருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணால் நம்ம ஹோட்டலில் வாங்குகிற குலாப் ஜாமுன் மாதிரி டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து இது பொரிச்சிடலாம். நீங்கள் எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு பொன்னிறமாக ஆற வரைக்கும் அதை வந்து நல்லா பொரிச்சிருங்க. பாருங்கள், இப்போ வந்து பொன்னிறமாக இது வந்து மாறிடுச்சு. இதை வந்து நீங்கள் சர்க்கரை பாகில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுனஸாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இந்த குலாப் ஜாமுன் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.